வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இந்த வீடியோவில் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களில் எங்கள் கார்டனில் பூக்கள் எப்படி இருந்தது, பூக்கள் எப்படி பூத்துருந்துச்சு, அது தாங்க வீடியோவாக பார்க்க போகிறோம். பாருங்கள், ஒரு பிங்க் ரோஸ் இருக்குது, புதினா தழை நல்லா தழைஞ்சிருந்தது, மல்லிகைப்பூ இருந்துச்சுங்க, ஒரு வயலட் கலர் ரோஸ் கூட இருந்துச்சு, அது சேஞ்சிங் ரோஸுங்க. மஞ்சள் நிறையா இருந்தது. மஞ்சள் இப்போ விளைஞ்சே விளைஞ்சிருச்சுங்க. பார்க்கலாம் அதையும் இந்த வீடியோவில் பாருங்கள். அந்த சேஞ்சிங் ரோஸ்ன்னு சொன்னது கலர் எப்படி மாறி இருக்குது பாருங்க. பன்னீர் ரோஸ் அழகாக பூத்துருந்துச்சுங்க. இந்த டார்க் ரோஸ் பூத்துருந்துச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதத்தில் பூத்தது. நான் எல்லாம் சேர்த்து ஒரு வீடியோவாக கொடுத்துருக்கேங்க. அது ஏன் அப்படி கொடுக்குறேன்னா, என்னோடய கார்டன் பார்த்திங்கன்னா குட்டி கார்டன். அது வந்து ஒரே டக்குன்னு உடனே உடனே கொடுத்துருந்தோம்னா ஒரே மாதிரி வீடியோ கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால தான் ஒரு மூணு மாதத்துக்கு ஒருக்கா, ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா அப்படி கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கிறேங்க. அப்படி தான் கொடுத்துட்ருக்கிறப்போ பாருங்கள், பன்னீர் ரோஸ் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. அழகாக இருக்கிறத மட்டும் உங்களுக்கு நான் வீடியோ கொடுத்துருக்குறேன். ரெகுலராக எடுத்து வைப்பேங்க, அதில் அழகான பார்ட் மட்டுமே கொடுத்துருக்குறேன். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. மஞ்சள்லாம் அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. இப்போ விளைஞ்சிருச்சு. அதை வந்து எடுக்கணும். எடுக்கும்போது நான் உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன்.
ஃபோன் பண்ணிட்டீங்களா?
எனக்கு கார்டனாக ரொம்ப பிடிக்குங்க, அதனால தான் வீடியோ கொடுக்கறது. ஒரு சிம்பிள் கார்டனாக இருந்தால் கூட பார்க்கறக்கு அழகாக இருக்குங்க. பன்னீர் ரோஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. அதே மாதிரி செம்பருத்தி, செம்பருத்தியும் பார்த்திங்கன்னா அது பக்கெட்டில் தான் வச்சுருக்கேன், ஆனால் பூத்துக்கிட்டே இருக்குங்க. இந்த பன்னீர் ரோஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இப்படி தாங்க அழகாக இருக்கும் பூக்கள் பூக்கும்போது. அதனால தான் நான் வீடியோ கொடுக்கறது. ஷார்ட்ஸ் வீடியோ கொடுத்துருவேன் நிறையா. மொத்தமாக பெரிய வீடியோ வந்து ஒரு மூணு மாதத்துக்கு ஒருக்கா, ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா, நல்லா பூத்துருந்துச்சுன்னா மாதத்தில் ஒருக்கா கூட கொடுப்போங்க. டேபிள் ரோஸ் பாருங்கள் எப்படி இருந்திருக்குதுன்னு, அவ்வளோ அழகாக இருக்குங்க. இது வந்து கோலம் சேனல் தாங்க. இருந்தாலும் எங்கள் கார்டன் அழகாக இருக்கும்போது நான் வீடியோ கொடுப்பேன். செம்பருத்தி பாருங்கள். இன்னும் இது வந்து இப்போ வந்து உங்களுக்கு இன்னும் இருக்கிற செடியெல்லாம் எடுத்துட்டு, இந்த மஞ்சள்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்ல செடியாக நடணும் பார்க்கலாம். புதுசாக ரீப்ளான்ட் பண்ணணுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற பார்ப்போங்க. எப்படி இருக்குது பாருங்க, அழகாக இருக்குங்க பார்க்குறக்கு. இதுதான் எங்களோட ஃபுல் கார்டன். கருவேப்பில் இருக்குது, மஞ்சள் இருக்குது, பன்னீர் ரோஸ் இருக்குது, மருதாணி இருக்குது. இப்போ புதுசாக தக்காளி செடி கூட இருக்குதுங்க. கத்திரி செடி கூட வைக்க போகிறேன். எப்படி இருக்குது பாருங்க.
இது நல்லா இருக்குங்க. அதனால தான் ஒரு பெரிய வீடியோவாக கொடுக்குறது. பார்க்கறக்கு அழகாக இருக்கும். கார்டன் பிடிக்குங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிக்கும். இந்த செடி வேண்டாத செடியெல்லாம் எடுத்துட்டு உங்களுக்கு மண்ணை நல்லா கிளறி விட்டு அதுக்கப்புறமா செடி நட்டு வச்சா நல்லா வரும்னு நினைக்கிறேங்க. பார்ப்போம். மஞ்சள் தாங்க அழகாக இருக்கும். என்ன உரமும் போடுறீங்களான்னு கூட கேட்பாங்க எங்கள் வீட்டுக்கு வர்றவங்க. எதுவுமே போடலிங்க, அதுவே அந்த மாதிரி வந்திருக்குதுன்னு சொல்லுவோம். இது ரீப்ளான்ட் பண்ணுங்க செம்பருத்தி. பன்னீர் ரோஸ் பாருங்கள், பூத்துக்கிட்டே இருக்குங்க பன்னீர் ரோஸ் எப்பவுமே அழகாக இருக்குங்க பார்க்கறக்கு. மஞ்சளே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. குட்டி குட்டி ரோஸ்லாம் பூத்துருக்குது. மெயினாக அதிகமாக எங்கள் வீட்டில் பூக்கிறது பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸ் செடி தாங்க. இந்த ரோஸ் ஒன்று, இதுவும் அழகாக இருக்குங்க. சின்ன குட்டி ரோஸுங்க இது, மினி ரோஸ் அழகாக இருக்கும். பட்டன் ரோஸ்ன்னு சொல்லுவோம்லங்க, அந்த ரோஸ். பன்னீர் ரோஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. எல்லோ கலர் ரோஸ் கூட இருந்ததுங்க. ஏன்னா இந்த பன்னீர் ரோஸ் செடி, இந்த ஒரு செடி மட்டும் நிறைய பூ பூத்துது இந்த வருஷம். ஏகப்பட்ட பூ பூத்துது. அப்புறம் இது இன்னொரு செடிங்க, டார்க் பன்னீர் ரோஜா செடியும் இருக்குது எங்கள் வீட்டில். பூக்கள் அப்படியே பூத்துக்கிட்டே தான் இருக்குங்க. ஏதோ ஒரு பூனாலும் இருக்குங்க. பார்க்கறக்கு அழகாக இருக்குங்க கார்டன் பார்க்கறக்கு. இந்த சேனலில் பார்த்திங்கன்னா கோலங்கள், அழகழகான கோலங்கள் நிறைய இருக்குதுங்க, நிறைய வரும். இப்போ உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள் பன்னீர் ரோஸ் எப்படி இருக்குதுன்னு. டார்க் ரோஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்ப பிடிக்குங்க. அதனால தான் நான் கார்டன் வீடியோஸ் கொடுக்கறது. அதே மாதிரி சுவை சிக்ஸ்ன்னு சமையல் சேனல் வச்சுருக்குறேங்க. அதுலேயும் வீடியோஸ் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஈஸி கலர் கோலம்னு புதுசாக ஒரு சேனல் தொடங்கியிருக்கிறேங்க. அதுலேயும் வீடியோஸ் நல்லாயிருக்கும். அதில் கலர் கோலங்கள் வருங்க, ஈஸியான கலர் கோலங்கள் அதில் வரும். இந்த Illatharasi Kolam சேனலில் பார்த்திங்கன்னா பெரிய கலர் கோலம், பெரிய கோலம், சிம்பிள் கோலம், ஈஸி கோலம், டக்குன்னு போடுற கோலம் எல்லாமே வருங்க. இது வந்து கோலம் சேனல் தாங்க. கார்டன் வீடியோ அப்பப்போ கொடுப்பேன், விளாக்ஸ் அப்பப்போ கொடுப்பேங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குங்க பன்னீர் ரோஸ்லாம், அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஒரு நாலஞ்சு பூ பூத்தாலே அப்படியே அந்த ஏரியாவே அழகாக இருக்க மாதிரி இருக்குங்க பார்க்கறக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. Yellow colour rose, orange colour rose, பன்னீர் ரோஸு, இந்த வயலட் கலர் ரோஸு, மல்லிகைப்பூ, முல்லைப்பூ செடி எல்லாமே இருக்குதுங்க. அவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள். இந்த க்ரீன் கலருக்கும் அந்த பிங்க் கலருக்கு எப்படி இருக்குங்க. இந்த செடி வந்து புதுசாக நட்டு அதுலேயும் பூ வந்துச்சுங்க. குச்சி தாங்க வச்சேன்.
இந்த ஒரு செடி தாங்க அவ்வளோ பூ பூத்துது, அழகாக இருந்தது. அப்புறம் புதினா புதினா பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் அந்த இதெல்லாம் காஞ்சே போச்சுங்க. இன்னி நல்லா வரும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. ஒரு நாளைக்கு ஆறு ஏழு எட்டு பூவாட்ட கூட பூக்குங்க. சூப்பராக இருக்குங்க. இது ஹைட்டாக போயிடுச்சு, அதனால் உங்களுக்கு இந்த அளவுக்கு தான் எடுக்க முடிஞ்சுது. பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு. மல்லிகைப்பூ, இந்த pink colour rose, baby pink, இது ரொம்ப அழகாக பூக்குங்க. இனிமேல் இந்த ரோஸ்லாம் பார்த்திங்கன்னா உரம் கொடுத்து அது தனியாக அதுக்கு வேலை செஞ்சால் தான் நல்லா வரும். ஆனால் நான் வந்து உரமே போடலிங்க. இனி தான் உரம் போடணும், போடலான் இருக்கிற பார்ப்போம். அதுக்கு வந்து தனியாக ஒரு செடி கவனித்து அப்படி இது பண்ணோம்னா இன்னுமே நல்லா பூக்குங்க. இதெல்லாம் வந்து தருமத்துக்கு பூக்குன்னு சொல்லுவோம்லங்க, அந்த மாதிரி தாங்க. அதுவே அதனோட இஷ்டத்துக்கு பூக்கிறதாங்க. அதுக்காக முட்டு வலியோ அல்லது உங்களுக்கு செலவு செய்கிறதோ நான் பண்ணுறதில்ல. எந்த வேலையுமே இதுக்கு இல்லை. தண்ணி ஊற்றி விட்றதோட சரிங்க. ஆனால் இனி வந்து கொஞ்சம் பார்க்கணும். ஏன்னா கார்டன் ரொம்ப அழகாக இருந்த கார்டன் இப்போ கொஞ்சம் சுமாராக மாறிடுச்சுங்க. அதனால் கொஞ்சம் வேலை பார்க்கணும் அதுக்கு. எல்லோ கலர் ரோஸ் எப்படி இருக்குது பாருங்க, பிங்க்கு. இது சேஞ்சிங் ரோஸுங்க. இது சூப்பராக இருந்ததுங்க. ஒரு நாள் ரெண்டு ரோஸ் பூத்துருந்துச்சி. இதுலேயே நான் பாதி நாள் வீடியோவே எடுக்க முடியலைங்க, எனக்கு டைம்லாம் போச்சு. இல்லைன்னா அழகாக தான் இருந்துச்சுங்க கார்டன். இந்த கார்டன் எங்கள் வீட்டில் இருக்க வரைக்கும் உங்களுக்கு வீடியோ வந்துடும். சப்போஸ் கார்டன் வேண்டான்ட்டு எப்போ எடுக்கிறோமோ அப்போ தான் வீடியோ வராது, அது வரைக்கும் வீடியோ வருங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இந்த இந்த ரோஸ் நல்லாயிருக்கும் பார்த்திங்கன்னா. செம்பருத்தி அதே மாதிரி டார்க் கலருங்க. பன்னீர் ரோஸ் பாருங்கள், பூத்துக்கிட்டே இருக்குங்க. பன்னீர் ரோஸ் இல்லாத நாளே இல்லை எங்கள் வீட்டில். நல்ல கலருங்க அது, டார்க் கலர். உங்களுக்கு என்னோட இந்த Illatharasi Kolam channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் இந்த மாதிரி கார்டன் வீடியோஸ், கோலம் வீடியோஸ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விளாக்ஸ் அதெல்லாம் வருங்க, பாருங்கள். இந்த ரோஸ் பாருங்கள் எப்படி இருக்குது. அதே மாதிரி ஈஸி கலர் கோலம் அப்படின்னு ஒரு சேனல் வச்சுருக்குறேங்க. அது புதுசாக தொடங்கியிருக்கிறேங்க. அதில் வந்து அழகான கலர் கோலங்கள் மட்டும் வருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சேனலில் ஈஸியான சிம்பிளான எல்லா கோலமுமே இதில் வரும். அதில் பார்த்திங்கன்னா நல்லா அழகான கலர் கோலம் மட்டும் வரும். இந்த செம்பருத்தியை பார்த்திங்கன்னா இலையெல்லாம் கொட்டி இப்போ புதுசாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க பார்க்கறக்கு. பாருங்க, நான் சொன்னேன் இல்லைங்க, பன்னீர் ரோஸ் பூத்துக்கிட்டே இருக்குங்க, அழகாக இருக்குங்க பார்க்கறக்கு. அந்த அந்த ஏரியாவே அழகாக இருக்குங்க, அந்த இடமே பூரா அழகாக இருக்குங்க. அந்த ஒரு ரோஸ் மேலே அவ்வளோ அழகாக இருக்குங்க கலர்.
இந்த மாதிரி தாங்க எங்கள் கார்டன் இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த Illatharasi Kolam channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி எங்கள் செடி அழகாக இருக்கும்போது உங்களுக்கு வீடியோ வருங்க, garden video. Thank you, thank you for வாட்சிங்.